நடிகை மீனா அவர்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்து முதல் முறையாக மனம் திறந்திருக்காங்க. அண்ட் அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை மீனா ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இப்போது எல்லாரோடையுமே நடிச்சிட்டாங்க. டாப் ஹீரோஸ் எல்லாரோடையும் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போது மூக்குத்தி அம்மன் படத்துடைய பார்ட் டூவில் ரொம்பவுமே பிஸியாக இருக்காங்க. மறுபடியும் இவங்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த தகவல்கள் இணையத்தில் கசிஞ்சிட்ருக்கு. அவங்களுடைய கணவர் வித்யாசாகர் உடல்நல குறைவால் இறந்து போன விஷயம் பலருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா மீனாவுக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி நிறைய தடவை வதந்திகளும் வந்துட்டு இருந்தது. இப்போ மீனா அவர்கள் அவங்களுடைய திருமணம் குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய well wishers, Kala master and நிறைய ஃப்ரெண்ட்ஸுமே என்ன இரண்டாவதாக திருமணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் எனக்கு திருமணத்தில் ஈடுபாடு இல்லை. என்னுடைய கணவரை நான் வந்து இழந்துட்டேன். இப்போது என்னுடைய உயிர் எல்லாமே என்னுடைய பொண்ணு மட்டும்தான். என் பொண்ணை நல்லா வளர்த்தா போதும், அவள் தான் என்னுடைய உலகமே. இனிமே எனக்கு கல்யாணத்தில் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இணையத்தில் பலரும் பலவிதமான வதந்திகளை பரப்பிட்டே இருக்காங்க. அண்ட் என்னோட அனுமதி இல்லாமல் நிறைய பேர் என்னை பற்றியே தவறாக பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவில் பலவாறு வதந்திகளும் வந்துட்டு இருந்தது. ஏன்னா மீனா அவர்கள் ஒரு அரசியல்வாதியை காதலிக்கிறாங்க, சக நடிகரை காதலிக்கிறாங்க, சீக்கிரமாகவே இரண்டாவது திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் கசிஞ்சிட்டே இருந்தது. இப்போ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் மீனா அவர்கள் இந்த பதிலை கொடுத்துருக்காங்க.